தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு பொள்ளாச்சி தீர்ப்பு. பொள்ளாச்சி பாலியல் குற்றங்களுக்கான இந்த வழக்கு 6 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. இன்றைய தீர்ப்பு வரும் என்று சொன்ன நாட்களிலே இருந்தே அதை நோக்கிய பார்வை மக்களிடத்தில் இருந்துச்சு. இன்றைக்கு அந்த தீர்ப்பு ஒரு பரபரப்பான தீர்ப்பு, ஒரு சரியான தீர்ப்பா அல்ல என்றால் இது ஒரு இன்னும் கடினமான தீர்ப்பாக இருந்திருக்க வேண்டுமா என்கின்ற அலசலோடு இந்த காணொலி தொகுப்பை பார்ப்போம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்கிய பொள்ளாச்சி பாலியல் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு இன்று 2025 மே 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கோவையில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் மகளிர் நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கு இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த நேரத்தில் பல்வேறு தரப்பும் இதற்கு மிகப்பெரிய ஆதரவையும், இது சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிபதிக்கும், இந்த வழக்கை கொண்டு சென்ற வழக்கறிஞர்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் அந்த 8 பெண்களுக்கும் நன்றியை சொல்ற விதமா பல்வேறு இடங்கள்ல இன்றைக்கு மாதர் சங்கங்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், எல்லாரும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம இந்த வழக்கை பத்தின சில முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டியிருக்குது. மொத்தம் 8 பெண்கள், இவர்களை சீரழித்தவர்கள் 9 பேர். ஆனால் 8 பெண்கள் தானா அப்படின்னா நிச்சயமாக இருக்க வாய்ப்பில்லை. இதுல தைரியமா முன் வந்து இந்த வழக்குக்காக நின்ற பெண்கள் 8 பேர் தான் சொல்லணுமே தவிர இந்த 9 பொறுக்கிகளும் சீரழித்தவர்கள் இந்த 8 பேருன்னு மட்டும் நம்ம நிறுத்திட முடியாது. ஏன்னா சம்பந்தப்பட்டவன் மாட்டினது வந்து 2019, ஆனா 2012ஆம் ஆண்டுல இருந்து இந்த குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்குதுன்றதுதான் இன்றைக்கு இந்த வழக்குல தெரிய வந்திருக்கிற உண்மை. அப்ப 2012 இருந்து 2019 வரைக்கும் 8 பெண்களானா அது நம்புற மாதிரி இல்ல. 8 பெண்களுக்கு மேல தைரியமா வந்தவங்க தான் இவங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. இதுல இந்த 9 பேர் இருக்காங்க இல்லையா, சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன், பாபு, ஹேரன் பால், அருளானந்தம், அருண்குமார். இந்த 9 பேரும் இன்றைக்கு சட்டத்திற்கு முன்னால் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த 9 பேருக்கும் எது ஊக்கமா இருந்திருக்கும் நினைக்கிறீங்க? இந்த இவ்வளவு பெரிய பாலியல் துன்பங்களை இந்த பெண்களுக்கு, இந்த பிள்ளைகளுக்கு, பெண்கள் கூட சொல்லக்கூடாது, இந்த பெண்கள் மகளிருக்கு, அதுவும் இளம் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது எதனால இவனுக்கு இந்த ஊக்கம் அப்படின்னா அரசியல் பின்புலம் முதல் ஊக்கம். ரெண்டாவது ஊக்கம் என்ன தெரியுமா? இவர்கள் வந்து இதை வெளியே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இது இவங்களுக்கு அசிங்கம், இவங்க வாழ்க்கையே கெட்டு போயிருங்கிற ஊக்கம் இருக்கு பாருங்க, அதுதாங்க இவனுக்கு கிடைச்ச பிளஸ், அந்த பிள்ளைகளுக்கு கிடைச்ச மைனஸ். இதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அதுல ஒரு பிள்ளை வந்து தைரியமா அடிச்சிச்சு பாருங்க, எடுத்த உடனே வந்து நின்னுச்சு பாருங்க, அதுதாங்க, அதுதான் இன்றைக்கு இந்த 9 பேரும் இன்றைக்கு வந்து மாட்டி நிக்கிறது. இன்னும் மாட்டி நிக்கிறதுங்கிறத விட இவர்களை போல பெண்கள் இனிமேல் இவர்களிடத்துல மாட்டாம இருந்திருக்கான் பாருங்க, அதற்கான முத்தாய்ப்பான விஷயம் தாங்க இது. இது என்ன பண்றாங்க, இதுக்குன்னே ஒரு வீடு எடுத்து வச்சதா சொல்லிடுறாங்க. ஒரு வீடு எடுத்து வச்சு இவங்களுக்குன்னு என்ன பண்றதுன்னா ஒரு அறை, அந்த அந்த வீட்டுக்குள்ள ஒரு அறை, அந்த அறையை வந்து சவுண்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்கான். கதவை பூட்டிக்கிட்டாச்சுன்னா உள்ள இருந்து சத்தம் வெளியே வராத அளவுக்கு இந்த ரெக்கார்டிங் தேட்டர்லாம் பண்ணுவாங்க பாருங்க, அந்த அளவிற்கு ஒரு சவுண்ட் ப்ரூஃப் பண்ணி தான் ஒரு அறையே வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு திட்டமிட்டு பண்ணியிருக்கான்னு பாருங்க. இவன் இது சம்பந்தப்பட்டவன் பூரா சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கான். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இந்த மாதிரி காணொலிகளை பூரா பகிர்ந்துக்கிறது. பிள்ளைகளை அன்பு வார்த்தைகளை சொல்லி காதல் வயப்படுத்தி பிள்ளைகளை ஏமாற்றி கொண்டு வந்து பாலியல் இச்சைகளுக்கு உட்படுத்தி அதை காணொலிகளாக பதிவு செய்து புகைப்படங்களாக பதிவு செய்து அந்த பிள்ளைகளை மிரட்டி தான் இவங்க இவ்வளவு நாளா குளிர் காஞ்சிட்டு வந்திருக்காங்கிறது தெளிவா அந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இருக்கு பாருங்க, அதாவது காணொலிகள் மற்றும் அது எடுக்கப்பட்ட இடம், இவன் லேப்டாப்ல இருந்தது, அது எல்லாத்தையும் வைத்து நடந்த சம்பவங்கள் எந்த இடத்துல வச்சு எடுக்கப்பட்டது, நடந்த சம்பவங்கள் எந்த தேதியில் எடுக்கப்பட்டது, இது மிகப்பெரிய இந்த வழக்குக்கான ஒரு ஆதார புள்ளிகளாக கிடைச்சிருக்குது. அது போக இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அழிப்பதற்கு இவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள், அழித்தும் இருக்கிறார்கள் என்பதும் நிரூபணமாயிருக்கு. இந்த ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, எலக்ட்ரானிக் டிவைசஸாக இருக்கக்கூடிய இந்த காணொலி காட்சிகள், அது இருந்தக்கூடிய அந்த மொபைல் போன், லேப்டாப்ல இருந்த இந்த காணொலிகளுடைய தொகுப்பு கிட்டத்தட்ட 150 வீடியோக்கள் சொல்றாங்க. இந்த 150 வீடியோக்களும் சாட்சியாக வந்து நிக்குதுன்னு சொல்றாங்க. 1600 பக்க குற்றப்பத்திரிகை, மொத்தம் 48 சாட்சிகள். அதுவும் இதுல மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா 48 சாட்சிகளும் 6 ஆண்டுகளுக்கு மேலாக பிறல் சாட்சிகளாக மாறாமல் தான் கொண்ட அந்த சாட்சியத்துல உறுதியாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவே வந்து இதை புகழ்ந்து வாழ்த்தாம இருக்கவே முடியாது. சாதாரண விஷயம் இல்ல. அரசியல் பின்புலங்கள், அதிகார திமிர்கள், இதையெல்லாம் தாண்டி அந்த 48 பேரும் தன்னுடைய உறுதிப்பாட்டுல இந்த பெண்களுக்கு நீதி கிடைச்சே ஆகணும்னு ஒருத்தவங்க நின்றுருக்காங்க பாருங்க. அந்த சாட்சியங்களுக்கு தான் உண்மையாகவே நம்ம பாராட்டு சொல்லணும். அது போக இந்த நீதிபதி நந்தினி தேவி இருக்கிறாங்க பாருங்க, நீதிபதி இவர்கள் தொடர்ச்சியாக இந்த வழக்கை ஒரே நீதிபதியை விசாரிச்சு வர்றார். அவர் வந்து பணியிடை மாற்றங்களுக்கான சட்ட ரீதியான அந்த விதிகளின்படியெல்லாம் மாறுதலுக்கான நேரம் வந்தபோது கூட இல்லை, நீதிபதி நந்தினி தேவி அவர்களே இதை விசாரிக்கட்டும், ஏன்னா இது ரொம்ப ஒரு ஒரு நுட்பம் வாய்ந்த ஒரு ஒரு வழக்காக இருக்குது, அவர்களே தொடர்ச்சியாக இதை செய்தாதான் சரியாக இருக்கும்னு நினைச்சு நந்தினி தேவி முன்னாலதான் இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன சொல்றாங்க வழக்கறிஞர்கள்னா, மேல்முறையீட்டுக்கே போனாலும் மேல்முறையீட்டுல எந்த விதத்திலையும் இந்த தீர்ப்பை மாற்றி அமைக்க முடியாத அளவிற்கு சாட்சியங்கள் மிக தெளிவாக இருக்குது. இன்றைக்கு தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, A1 குற்றவாளியாக சொல்லக்கூடிய சபரிராஜன் வந்து 4 ஆயுள் தண்டனை பெறார். A2 இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு 5 ஆயுள் தண்டனையை பெறார். சதீஷ் என்கின்ற A3 குற்றவாளி இருக்கான் பாருங்க, அவன் வந்து 3 ஆயுள் தண்டனை பெறாரு. நான்காவதாக இருக்கக்கூடிய A4 சொல்றோம் இல்லையா, அக்யூஸ்ட் நம்பர் 4 வசந்தகுமாருக்கு வந்து 4 ஆண்டுகள், A5 மணிவண்ணனுக்கு 5, மற்ற 4 பேருக்கும் வந்து தலா 1 ஆயுள் தண்டனை, அதாவது சாகும் வரை சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிறமான தண்டனை. இது போய் மேல்முறையீட்டுக்கு போனா நிச்சயமாக இது பலனளிக்காது. இதையெல்லாம் போக இந்த இடத்துல நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம், இன்னும் சொல்லப்போனா ஒரு முட்டாள்தனமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த 9 பேர் இந்த குற்றவாளி இருக்கான் பாருங்க, பொறுக்கி நாய்கள், அவங்க நீதிபதி கிட்ட எடுத்து வச்சிருக்கிற வாதம் என்ன தெரியுமா? அவனுடைய தரப்புல எடுத்து வச்சிருக்கிற வாதம் என்ன தெரியுமா? நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளைகள்லாம் இருக்கும் இந்த 9 பேத்துல, அதனால வயதான எங்க தாய் தகப்பனெல்லாம் நாங்க பாத்துக்கணும். இதை விட ஒரு கேவலமானது, இன்னும் எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகல, எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகல, வயசான ஆத்தாப்பேன், நாங்க ஒரே பிள்ளை வீட்டுக்கு, இதெல்லாம் வந்து அந்த பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடமும் தெரியல உனக்கு. ஐயோ அண்ணா என்னை அடிக்காதீங்க அண்ணா, என்னை விட்டுருங்க அண்ணா, அந்த கதறல் சத்தம் ஒரு 6 ஆண்டுகளா வந்து காதுல ஒழிச்சுக்கிட்டே இருந்தது ஒரு சில தரப்புக்கு, அதாவது நேரடியா பாதிக்கப்பட்டவங்களுக்கு. நேரடியாக பாதிக்கப்படாமல் இந்த பெண்களுக்கு எப்படியாவது நீதி கிடைச்சிராதா, குற்றவாளிகள் மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாக மாட்டாங்களாங்கிறவங்க எல்லாம் மறந்து போன சத்தம் கூட இந்த தீர்ப்பு வரப்போதுனையும் அந்த சத்தம் யாரும் போட்டு காட்ட வேணாம், திரும்ப அந்த ஆடியோவை பிளே பண்ண வேண்டாம். ஆனா அந்த சத்தம் காதுக்குள்ள கேக்குது, அண்ணா என்னை விட்டுருங்க அண்ணா, என்னை ஒன்னும் செஞ்சிடாதீங்கண்ணா, தயவு செய்து என்னை விடுங்க அண்ணா அப்படிங்கிற கதறல் இருக்கு பாருங்க. இன்றைக்கு இந்த தீர்ப்புக்கு பின்னாலையும் கூட நம்ம காதுல வந்து ஒலிக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு நுட்பமான வழக்குன்னு இதை பாருங்க. இன்னைக்கு பல பேர் சொல்றான், இன்னைக்கு சொல்றான் திமுகவினுடைய மாஸ் நீதியை வென்று கொடுத்த திமுக. சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல. இது அந்த நீதிபதி நந்தினி தேவிக்கும் அந்த வழக்கை இவ்வளவு நாள் கொண்டு செலுத்திய அந்த வழக்கறிஞருக்கும் அந்த 8 பெண்களுக்கும் அவர்களையெல்லாம் தாண்டி 48 சாட்சியங்கள் பிறல் சாட்சியமாக இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கான வாழ்த்து தான். இதுல திமுக என்னங்க இருக்கு? நீங்க அப்படியே வந்து ஞானசேகரனையும் அப்படியே நீங்க இந்த பொள்ளாச்சி வழக்கையும் அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. அன்னைக்கு இந்த பொள்ளாச்சி வழக்கு வந்தப்ப என்ன சொன்னா, ஏன் இந்த பிள்ளைங்க அந்த பயலை கூப்பிட்ட இடத்துக்கு போனாங்க, அவர்களுடைய இச்சைக்கு இவர்கள் எதுக்கு ஆள்பட்டு போனார்கள், உடன்பட்டு தானே முதல்ல போனாங்க அப்படின்னு தூக்கி வச்சான். அதே தான் இன்னைக்கு இந்த பக்கம் அப்படியே பாருங்க, ஞானசேகரன் வழக்குல அந்த புள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி எதுக்கு இருட்டுல போய் உட்கார்ந்து தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு தூக்கி வச்சாங்க. ரெண்டு ஒன்னாகுதா? பொள்ளாச்சி வழக்குலையும் அவங்க முக்கிய அமைச்சர்களோடு படம் எடுத்திருக்கான். இங்கிட்டு ஞானசேகரன் வழக்குலையும் அமைச்சர் பெருமக்களோடு, திமுக அமைச்சர் பெருமக்களோடு படம் எடுத்திருக்கிறான். அன்னைக்கு இருந்த அந்த எஸ்பி இதே போலதான் அன்னைக்கு இந்த பொள்ளாச்சி வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரங்களை வெளியிட்டாங்க அதிமுக ஆட்சியில. இன்னைக்கு திமுக ஆட்சியில அதே மாதிரிதான் இந்த ஞானசேகரனுக்கு எதிராக எந்த பெண் எந்த மாணவி வழக்கு தொடுத்தாங்களோ அவங்களுடைய விவரங்கள்லாம் வெளியிடப்பட்டது. அன்றைக்கு அதிமுக ஆட்சியில இந்த பொள்ளாச்சி விவகாரம் கிடப்புல போடப்பட்டுச்சு. இன்னைக்கு ஞானசேகரன் வழக்கு கிடப்புல போடப்பட்டிருக்கு. ரெண்டும் ஒண்ணுதாங்க. உடனே ஏதோ வந்து திமுக ஏதோ நீதிக்காக பாடுபட்டுட்ட மாதிரி, ஏதோ பெண்களுக்கு எதிராக நடந்த குற்றங்களுக்கெல்லாம் ஏதோ வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்து நீதியை வாங்கி கொடுத்துட்ட மாதிரி, அதெல்லாம் கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான். இதே போலதான் ஒரு நாள் ஞானசேகரனுடைய தீர்ப்பும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். ஞானசேகரனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு, அந்த மாணவிகள் அவர்களுடைய சாட்சியங்கள் இதுவும் இதே போல எந்த சாட்சியும் பிறன்றாம இதே போல ஒரு நீதி வேணும் தான் நம்ம கேட்கிறோம். இந்த தீர்ப்புங்கிறது இந்த பாதிக்கப்பட்ட இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் கிடைச்ச தீர்ப்பு இல்லைங்க. பாதிக்கப்பட்ட இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் கிடைச்ச தீர்ப்பு கிடையாது. இவனை சும்மா விட்டிருந்தா, இந்த வழக்குல இவன் வராம இருந்திருந்தா, இனிமேல் பாதிக்கப்பட போற பெண்களையும் காப்பாற்றப்பட்ட தீர்ப்பாகத்தான் இது பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வழக்காக தான் பார்க்கிறோம். இந்த 8 பெண்களுக்கான ஒரு நீதியா நாங்க பார்க்கல. இந்த 8 பெண்களுக்கு பிறகு 9வது பெண்ணாக, 10வது பெண்ணாக வேற ஒரு பிள்ளைகளை இவன் கையை வைக்காம இருந்தா பாருங்க, அதற்கான தீர்ப்பாக தான் இனி பார்க்கிறோம். இனி நடக்கவே நடக்காது இந்த 9 பேர்னால அப்படிங்கிற தீர்ப்பாகவும் தான் இது அது அதற்கு தான் பொருந்தும். இதெல்லாம் தாண்டி இந்த தீர்ப்பு என்னவா வேணா இருக்கட்டும், இனி இவங்க மேல்முறையீட்டுக்கு போட்டும், இன்னும் கூட இந்த தீர்ப்பு வந்து இன்னும் கடினமான தீர்ப்பாக கூட வரட்டும், இல்ல இந்த தீர்ப்பை கூட அப்படியே கூட இருக்கட்டும், அதெல்லாம் அடுத்த விஷயங்க. ஆனா இந்த தீர்ப்பை வச்சு, இந்த வழக்கை வச்சு இந்த பெண் பிள்ளைகளுக்கு நாம சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா, காதலிக்கிறேன், உன்னை அன்பு செலுத்துறேன், அப்படியே நான் வந்து உன்னை மேல உயிரா இருக்கேன், இந்த பசப்பான வார்த்தைகளுக்கெல்லாம் தயவு செய்து ஏமாந்து போகாதீங்க. ஏமாந்து போய் எல்லைகளை கடந்து, தன்னுடைய எல்லைகளை கடந்து இதில் போனீங்கன்னா இன்னைக்கு பதிவு செய்யக்கூடிய கருவிகள் ஏராளம். அப்புறம் பதிவு பண்ணதற்கு பிறகுதான் அவன் யாருங்கிறதே உங்களுக்கு தெரிய வருது. ஆனால் அந்த பதிவுகளை வைத்துக்கொண்டு இப்ப இந்த வழக்கில் கூட பாருங்க, இந்த 8 பெண்களை தாண்டி எத்தனை பேர் இதை சொல்ல மறுத்திருக்கலாம். எத்தனை பிள்ளைகள் வந்து இந்த 8 பெண்களோட சேர்ந்து நாங்களும் நிற்கணும், நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்லி, அந்த பெற்றோர்கள் வேண்டாம்னு சொல்லி வேணாம் வாழ்க்கை போயிடும். ஏன்னா நிறைய பேருக்கு இதுல கல்யாணம் ஆகி போயிருந்திருக்கலாம். திருமணமாகி வெளியே போன பெண்களுக்கு அவங்களாம் வந்து நிற்க முடியுமா? கண்டிப்பா நிற்க முடியாது, வாழ்க்கையே போயிடும். அப்ப இந்த 8 பெண்கள் மட்டுமல்ல, இந்த 8 பிள்ளைகளை போல இன்னும் எத்தனையோ பேர் இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி பிள்ளைகளை மாதிரி யாரும் இந்த மாதிரி விஷயங்கள்ல விழுந்துடக்கூடாது. இந்த மாதிரி பொறுக்கிகள்கிட்ட, சில்லறைகள்கிட்ட, காவாலி பயல்கிட்ட, அயோக்கிய பயல்கிட்ட மாட்டிடக்கூடாதுங்கிறதை தான் இந்த வழக்குல இருந்து பிள்ளைகள் தெரிஞ்சுக்கணும். யாரையும் நம்பி எல்லை கடந்து எந்த ஒரு விஷயத்துக்குள்ளையும் நீங்க போயிடக்கூடாதுங்கிறது தான் இந்த காணொலியின் நோக்கமே தவிர, பொள்ளாச்சி வழக்கு என்னாச்சு, அதுல யார் யார் சம்பந்தப்பட்டாங்க, அதுக்கு என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் அடுத்துதான்.
அதற்கு முன்னால் முத்தாய்ப்பாக இந்த காணொளியினுடைய ஒரு பயனாக நாம கருதுறது, இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளும் சரி, இதை பார்க்கக்கூடிய இதை கேட்கக்கூடிய பிள்ளைகளும் சரி, இந்த மாதிரியான பொறுக்கிகள் கிட்ட விழுந்துராம இருப்பதற்கான ஒரு காணொளியாகவே இது அமையட்டும். கள்ளன் பெருசா காப்பான் பெருசான் என்றால் கள்ளன் தான் பெருசு என்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த பிள்ளைகள், இனி வருங்கால பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இது போன்ற வழக்குகளை, இது போன்ற வரலாறுகளை தெரிந்து கொண்டு நம்மை நாமே பக்குவப்படுத்தி வாழ்ந்து கொண்டு நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு.